வணக்கம்மா. அம்மா, நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னாங்க, கோயிலுக்கு பூ கட்டுறதை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். அதோட ஒருத்தர் கமெண்ட் போன ட்ரிப்பு பண்ணியிருந்தாருங்க. என்ன பண்ணியிருந்தாருன்னா, ஒரு வீடியோ எடுக்கிறது அது எவ்வளோ சிரமங்கிறது அதில் இருக்கிறவங்களுக்கு தாங்க தெரியும். பூ கட்டுறதாகட்டும், சமைக்கிறதாகட்டும், எது எடுக்கணுனாலும் கஷ்டந்தாங்க. கஷ்டம் இல்லாமல் இல்லை. போன வாரம் வியாழக்கிழம அன்னைக்கு என் புள்ள வந்து பூ கட்டுறதை நான் லைவ் போடுறேம்மா அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அதில் வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு, ரொம்ப அசிங்கமான ஒரு வார்த்தை. அதெல்லாம் தப்பு. பார்க்க பிடிக்கலையா பார்க்காம விட்டுறலாம். எவ்வளோ சிரமப்பட்டு ஒரு வீடியோ ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எடுத்து அதை வந்து எடுக்கிறவங்களுக்கும் அந்த வேலை செய்கிறவங்களுக்கும் தாங்க கஷ்டம் தெரியும். எந்த வீடியோ இருந்தாலும், சமையல் வீடியோ இருக்கட்டும், சாமி கும்பிட்றதா இருக்கட்டும், எதுனாலும் கஷ்டம். நம்ம வாய் இருக்குன்னு சொல்லி என்ன வேணாலும் பேச முடியாதுங்க, பேசவும் கூடாது, அது தப்பு. அது ஒரு பையன்தான் பேசியிருக்கான் அந்த வார்த்தையை. இதே வார்த்தையை இந்த ஆத்தாளுக்கு பூ கட்டையில் இந்த பையன் சொன்னவன் அவங்க அம்மா சொல்கிறதுக்கு அவனுக்கு ரொம்ப நேரம் இருக்காது. யாரோ ஒருத்தர்னாலும் அந்த மாதிரி அவன் முன்னாடியே பேசிடுவாங்க. அப்போ அவன் யோசிப்பான். யாருமே ஒருத்தரை பற்றி தப்பாக பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிக்கணும். நாளைக்கு நமக்கு என்ன நிலமை அப்படிங்கிறத யோசிக்கணுங்க. நம்ம எப்போவுமே எதுக்கு யாரை பற்றி எதுவுமே பேச மாட்டாங்கம்மா. நானும் ஒரு சமயம் நினச்சேன், யூடியூப்பில் இருக்கிறாங்க எப்படியோ அவங்களுக்கு ஒரு வருமானம் வந்துடுது அப்படின்னு. ஆனால் அதில் எவ்வளோ கஷ்டங்கிறது எனக்கே இப்போ தான் தெரியுங்க. ஒருத்தர் கோயில் வச்சுருப்பாங்க, ஒருத்தர் சாமி கும்பிடுவாங்க. அவங்கெல்லாம் எவ்வளோ சிரமப்பட்டு எத்தனை வேலையை ஒதுக்கி இந்த வேலையை செஞ்சிட்ருக்குறாங்க. அவங்க அந்த வேலை செய்கிறவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் தெரியும். அதை விட்டுட்டு அவங்க போடுற வீடியோவில் அது தப்பு இது தப்பு அப்படின்னு தகாத வார்த்தை, அந்த வார்த்தையெல்லாம் மறக்கவே முடியலைங்க. அந்த லைவில் வந்தது. எதுக்கும் அந்த பையன் இப்போ தான் யூடியூப்பில் ஜாயின் பண்ணியிருக்கிறான். அந்த பையனுக்குமே சொல்கிறேன், தம்பி யாரையுமே இந்த வார்த்தை பேசக்கூடாது, அதெல்லாம் தப்பு. வயசுக்கு பெரியவங்க, அவங்க ஒரு வீடியோ எடுக்கிறதுக்குள்ள அவங்க வந்து குழந்த குட்டியை விட்டு அதை தூங்க வச்சு அதோட பசி ஆற்றி அவங்க ஒரு வீடியோவில் உட்காந்து எடுக்கிறாங்கன்னா அது ரொம்ப கஷ்டம் ஐயா. உன்ன மாதிரி எந்த அல்ல தொல்லையும் இல்லாதவங்களா இருந்தால் எதை வேணாலும் எழுதலாம். ஆனால் வந்து வயசானவங்க இருப்பாங்க, அவங்க ஒரு வேலைக்கு போயிட்டு வந்து அவங்க அந்த வீடியோ போடுறதுக்குள்ள அவங்க எவ்வளோ சிரமப்படுவாங்க.
ஒவ்வொரு பிள்ளைங்க அதுங்க வேலை வெட்டிக்கு போயிட்டு வந்து குழந்தைங்கள அமர்த்தி உட்கார வச்சு புருஷன்மாருக்கு சமையல் பண்ணி கொடுத்துட்டு இல்லை எவ்வளோ கஷ்டம். கஷ்டம் இல்லாத வேலை எந்த வேலையுமே கிடையாது. ஈஸியாக எழுதிடுறீங்க. எதுக்கு ஒரு வீடியோவில் வந்து தப்பாக எழுதுறீங்கன்னு தெரியல. அந்த தப்புலாம் நம்ம பண்ணக்கூடாது. ஏன் நமக்கு பிடிக்கலையா நம்ம பார்க்க வேண்டாம். அதை விட்டுட்டு நம்ம வந்து நம்ம வீட்லேயே அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லோரும் இருப்பாங்க. நம்ம எதையும் யோசிக்காமல் நம்ம வந்து ஒருத்தர் பேசக்கூடாதுங்க. நானும் எத்தனையோ பேர் கமெண்டெல்லாம் படித்து சொல்லையில் அதுலேயே வீடியோலேயே சொல்லுவாங்க தப்பாக போட்டிருக்குது அப்படின்னு சொல்லி. எதுக்கு நமக்கு நம்ம பார்க்குறோமா, விருப்பம் இருந்தால் கொஞ்சம் நேரம் டைம் எடுத்து பார்க்குறோம், இல்லையா இல்லை. நம்ம ஒரு இதை பற்றி தெரிஞ்சுக்கிறோம், சாமியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, ஒரு சமையலை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம அந்த வீடியோ டச் பண்ணி பார்க்குறோம். பிடிச்சிருந்தா அந்த சாமி அதே மாதிரி கும்பிட்றோம், பிடிச்சிருந்தா அதே மாதிரி சமையல் பண்ணுறோம், அதே மாதிரி பூ கட்டுறோம் பிடிச்சிருந்தா பார்த்துட்டு. அப்படி இல்லையா நமக்கு பிடிக்கல, நம்ம வழியில் நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லி இருந்துடணுங்க. அதை விட்டுட்டு இதெல்லாம் எனக்கு அன்றைக்கி என்ன லைவில் அந்த வார்த்தை என் புள்ள சொல்லவும் எனக்கு அவ்வளோ சங்கடம். இந்த மாதிரி ஒரு பையன் இந்த மாதிரி தப்பாக வீடியோ போடுறாம்மா, அவன் எழுதுறான் கமெண்டில் அப்படின்னு சொல்லவும் என்ன பேசுறதுனே தெரியல. நம்ம நமக்கு மேலே ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான் ஐயா, எல்லாருக்குமே அவன்தான் துணை. நம்ம வந்து எதுவுமே தெரிஞ்சு தெரியாமல் ஒரு வார்த்தையை விட்டுற முடியாது. விட்டுட்டோம்னா அது வந்து ரொம்ப சங்கடம். எத்தனையோ பேர் இதை தான் யோசிப்பாங்க. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ எடுத்து அதை ரெடி பண்ணி அதை போட்டு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அதுங்க ஒரு வீடியோவை எடுத்து ரெடி பண்ணி போடுறதுக்குள்ளே உசுறு போய் உசுறு வந்த மாதிரி இருக்கும். சும்மாலாம் எடுத்துகிட்டு எடுத்தோம் கவுத்தோம்னு எல்லாம் பேசிடவும் முடியாது. எந்த கதையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுவாங்க, தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்லுவாங்க. இது நீ தப்பாக சொல்கிற, இது நீ தப்பாக கட்டுற, அந்த வார்த்தை அந்த பூ கட்டுற அந்த வார்த்தை அந்த ஆத்தாளுக்கு பூ கட்டிகிட்டு இருந்தேன். எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப சங்கட்டம். அப்படி இருந்துமே அந்த வியாழக்கிழமை பூ கட்டினது, வெள்ளிக்கிழமை லைவு தான் பூஜை. அப்பவும் அந்த பையனுக்கு இருக்கிற புத்தி நல்ல புத்தி கூட, யாரையுமே இந்த மாதிரி அந்த பையன் சொல்லக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருப்பேனே தவிர, நான் ஒரு தப்பான இதாக நினச்சி அவங்க எப்படி இப்போ சொல்கிறாங்க அப்படி நடக்கட்டும் இப்படி நடக்கட்டும்னு சொல்லி நான் நினைக்கல. எந்த ஒரு சாமி கும்பிட்றவங்களும் ஒருத்தரை கெடுத்து பேசி சாமி கும்பிட மாட்டாங்க. அது மாதிரி வந்து எப்படி பூ கட்டுறாங்க, நல்லா கட்டுறாங்களா நல்லா கட்டலையா, அது சாமி பார்த்துக்கும். சாமிக்கு போடுறோம், அந்த சாமிக்கு தெரியும். நம்ம மனசார எப்படி கும்பிட்றோம் எப்படி கும்பிடலையாங்கிறது அந்த சாமிக்கு தெரியும். அதை விட்டு நம்ம பேசுகிறத கொஞ்சம் பார்த்து பேசிக்கலாம் ஐயா. யாருக்கும் இப்போ எத்தனையோ பேர் வீடியோ போடுறாங்க, தப்பாகவும் கமெண்ட் பண்ணுறீங்க, யாருக்கும் பேச தெரியாமல் அவங்க இருக்கல.
சரி அவங்களோட புத்தி இவ்வளோ தானா அப்படின்னு சொல்லி தான் இருப்பாங்க. இப்போ அதுவே தான் நானும் உன்னோட புத்தி அவ்வளோதான் அப்படின்னு நினச்சி போட்டு தான் நானும் விட்றேன். பேச தெரியாமலாம் இல்லை. அதனால எந்த வீடியோவாக இருக்கட்டும், யார் வீடியோ, என் வீடியோ மட்டும்னு தான் இல்லை, எல்லா மக்களோட வீடியோவும் தான் நான் சொல்கிறேங்க. யாருமே அவங்க வந்து டைம் போகாமல் வேலை வெட்டி இல்லாமல் ஒரு வீடியோ எடுக்க மாட்டாங்க. அவங்க எவ்வளோ சிரமப்பட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ எடுக்கிறாங்க. அந்த வீடியோ வந்து குறைச்சி தப்பாக நினச்சி நம்ம வந்து பேசுகிறது ரொம்ப தப்பு சாமி. யாராக இருந்தாலும் அப்படி பேசாதுங்க. நம்ம ஒரு கமெண்ட் போட பிடிக்கலையா வேண்டாம், அந்த வீடியோ பார்த்துட்டு போயிடலாம். இல்லையா பார்க்கவும் பிடிக்கலையா பார்க்க வேண்டாம். அவங்க வந்து போடுறவங்க வந்து ஏன் என் வீடியோ பா பா பார்க்கல அப்படின்னு கேட்க மாட்டாங்க. நம்ம அதையெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி தப்பாக எனக்கு அந்த வார்த்தை பூஜை பண்ண பண்ணவுமே இந்த பையன் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்குது அப்படிங்கிறது ரொம்ப மன சங்கட்டங்க எனக்கு. அதனால் யாருமே இந்த மாதிரி வார்த்தையை யூஸ் பண்ண வேண்டாம், அதுதான் நல்லது. அதாவது ரொம்ப சிரமப்பட்டு தான் நைட்டும் கூட வேலை வெட்டிக்கு போகிறதுங்க நைட்டும் பகலுமா ஒரு வீடியோ எடுத்து போடுறது அதுங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும், நமக்கு தெரியாது. இனிமேல் யார் வீடியோவுக்குமே இந்த மாதிரி ஒரு கமெண்ட் போடாதுங்க. நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்கம்மா. வணக்கம்.